அனைவருக்கும் வணக்கம். திருமுழுக்கு யோவான் ஆலயம், கரையான்சாவடி, viviliya thatha devanathan. இன்றைய இறைவார்த்தை மத்தேயு இருபத்தி ரெண்டு முப்பத்தி நாலு முதல் நாற்பது முடிய. இயேசு சதுசேயர்களை வாயடைக்க செய்தார் என்பதை கேள்விப்பட்ட பரிசேயர் ஒன்று கூடி அவரிடம் வந்து போத அவரிடம் வந்தனர். அவர்களுள் திருச்சட்ட அறிஞர் ஒருவர் அவரை சோதிக்கும் எண்ணத்தோடு, போதகரே, திருச்சட்டத்தில் முதன்மையான கட்டளை எது என்று கேட்டார். அவர், உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனதோடும் உன் கட உன் ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு செலுத்து. இதுவே தலை சிறந்த முதன்மையான கட்டளை. உன் மீது நீ அன்பு கூறுவது போல் உனக்கு அடுத்து இருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக என்பது இதற்கு இணையான இரண்டாவது கட்டளை. திருச்சட்ட நூல் முழுமைக்கும் இறைவாக்கு நூல்களுக்கும் இவ்விரு கட்டளைகளே அடிப்படையாக அமைகின்றன என்று பதிலளித்தார். ஆமென்.